Good morning. Timing 4:30. தெரியுதா வாட்சில்? 4:30க்கு முழிச்சாச்சு. நான் எழுந்திரிச்சது அவங்களுக்கு தெரியல. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா சவுண்டு வரும். முழிச்சிருச்சு, பேசுகிறேன்னு முழிச்சிருச்சு. எனக்கு மட்டும் டீ வச்சுருக்கேன். துணி ஊற வச்சுட்டேன். வாசல் கூட்டி கோலம் போட ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஊற்றி போட்ட கோலம் அலைஞ்சிருச்சு, இருட்டாக இருக்குது. எப்பயும் வாசல் கூட்டி கோலம் போட முடியும், மோட்ரை போட்டு விடுவேன். வாசல் கூட்டி கோலம் போட்டிருக்கேன். கோலம் நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதால அகலும் தாமரையும் கலந்த கோலம் போட்டிருக்கேன். இதுக்கே டைம் 4:45 ஆகிட்டு பாருங்களேன். Good morning team 2. தண்ணி குடிச்சிட்டு டீ குடிக்கலான்னு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாசல் வேலை முடிஞ்சதால மோட்டரை ஆஃப் பண்ணியாச்சு. 6 மணிக்குள்ளே விளக்கேற்றினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கேற்றிருக்கேன். அக்கா வீட்டு கொய்யாப்பழம், அப்பா வாங்கிட்டு வந்த ஆப்பிள், சாம்பிராணி காமிச்சாச்சு. குருவே நமக. வியாழக்கிழமை சாய்பாபா. வாசலுக்கு ஒரு அகல் விளக்கு வச்சுருக்கேன். குளிச்சுட்டு விளக்கேற்றியாச்சு. மணி 5:15 ஆயிடுச்சு பாருங்களேன். தம்பி டெய்லியும் 6 மணிக்கு கிரவுண்டுக்கு போகணுன்றதுனால அம்மா எல்லா தானியமும் கலந்த கலந்த பாக்கெட் வாங்கி அரைச்சி தந்தாங்க மாவு. அதுதான் இப்போ கஞ்சி வைக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மாவில் வந்து தண்ணியாக கரைசி வச்சுருக்கேன் மாவை. தண்ணி நல்லா கொதிஞ்சிச்சு. இப்போ அந்த கஞ்சி இதில் ஊற்றிடுவோம். கரைசி வச்சு வெல்லம் போட்டிருக்கேன். அடி பிடிக்காமல் இருக்கிறது கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணியை வேறு நல்லா கொதிய விட்டுருக்கோம், சீக்கிரமாக வேகணுன்றதுக்காக. அங்கே கஞ்சி வெந்துட்டுருக்க சைடு கேப்பில் அதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, கிரிக்கெட் கிளப்பில் இருக்கிறதுனால அவருக்கு தேவையான ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுருவோம் உள்ள. மெயினான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் அக்கா வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு. கஞ்சி எடுத்துகிட்டு அவரை கூட்டிகிட்டு போய் கிரவுண்டில் விடணும். இங்கே பாருங்க, இப்போ இது மாதிரி செய்கிறதுனால இங்கே பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை பாருங்களேன். கஞ்சி வெந்துடுச்சு, அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். கஞ்சி எடுத்து வச்சாச்சு. கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். நீங்களும் பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளும் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டை கொடுக்கணும். இப்போயே பார்த்தீங்க 4:30க்கு எழுந்திரிச்சு, ஆனால் 5:30 ஆயிடுச்சு. என்ன பண்ணணுன்னு எனக்கே தெரில. வாசல் கூட்டினோம், டீ போட்டு குடித்தேன், குளித்தோம், சாமி கும்பிட்டோம், முடிஞ்சிருச்சு. ஒரு வேலையும் ஒரு திருப்திகரமாக இல்லை, எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. ஆனால் ஏதோ டைமோடய 1 hour ஓடுனதே தெரியல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30. வீட்டில் தானே இருக்கேன், நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குற சில உறவுகளுக்கு இந்த வீடியோ பார்த்தாச்சும் புரிஞ்சுக்கணும், நான் வீட்டில் இருந்தாலும் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு.
தம்பியோட ஹார்ட் ஒர்க்கும் என்னோடய ஹார்ட் ஒர்க்கும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் ரிசல்ட் இருக்குது. தம்பி வந்து டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் ஆகியிருக்காரு கிரிக்கெட்டில். ஜூன் லாஸ்ட்டில் அந்த ரிசல்ட் வந்துச்சு. டிஸ்ட்ரிக்டில் அவரும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்மளோட கண்முழிப்பு வந்து வேஸ்ட் ஆகலை அப்படின்னு. ஆனால் அம்மா சொல்லுவாங்க, நீ வந்து அப்போயும் காலேஜ் படிக்கும் போது எம்ஃபில் பிஎட்டு படிக்கும் போது இதே தான் கண்ணு முழிச்சு ரெக்கார்டு வரைகிறது அதுன்னு பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னும் உன்னோட அந்த அலைச்சல் ஓயலை. ஆனால் வந்து பரவாயில்ல, பசங்களை ஒரு இந்த ஏஜ்லேயே 7th தான் படிக்கிறாரு. இந்த ஏஜ்லேயே டிஸ்ட்ரிக் வந்ததுனால அம்மா அப்பா அக்கா பசங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அதில் அக்கா பையன் பெரியவர் தான், இல்லைக்கா அவர் இருக்கட்டும் கிரிக்கெட் இருக்கா, அவர் விருப்பப்படியே நீ அனுப்புனாதான் அவனோட லைஃப் செட்டில் ஆகும்னாரு. நான் ஃபுட்பாலுக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அது ரகியோட ஆசை கிரிக்கெட் தான் போகணும்னு சொல்லிட்டு. சரி அவர் லைன்லேயே இருக்கணும், கம்பல் பண்ணாதீங்க அக்கா அப்படின்ட்டாரு. ஆனால் அதுக்குள்ளே திங்ஸ்லாம் வாங்கிட்டேன், ஷூ எல்லாமே வாங்கிட்டேன். உம்முன்னு இருந்தார் 2 நாள். சரின்னு அவர் லைன்லேயே விட்டதுனால அதான் குழந்தைங்கள வந்து நம்ம இஷ்டத்துக்கு கம்பல் பண்ணாமல் அவங்க இஷ்டத்து அவங்களோட விருப்பப்பட்டது எல்லாத்தையும் நான் சொல்லவே இல்லை. நல்ல விஷயங்கள் விருப்பப்பட்டதை நம்ம கண்டிப்பாக நம்ம ஒத்துழைப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா, ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு மாட்டு வண்டி எக்ஸாம்பிள் வீடியோவாகவே போட்டிருப்பேன். அதுமாரி அவங்களோட ஒத்துழைப்போடு நம்ம போவோம். அதுமாரி ரகியோட டீச்சர்ஸுங்க பார்த்திங்கன்னா அப்பப்போ அவங்க கேட்பாங்க, எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கடி, எப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த போகிறதுக்கு முன்னாடி காம்படிஷன் போகிறதுக்கு முன்னாடி டிஸ்ட்ரிக்ட் லெவல் அந்த அன்னைக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூ டீச்சர்ஸ் ஓல்டு டீச்சர்ஸ் எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு வந்தார். ஹெச்எம் சிஸ்டர்கிட்ட வரைக்கும் சொல்லிட்டு வந்தார். அவங்களோட ஆசீர்வாதமும் அவருக்கு ஒரு சக்ஸஸ். அதான் அவங்கள்ட்ட அடிக்கடி சொல்கிறது, வீட்டில் மட்டும் பேரண்ட்டு மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸுங்க நம்ம வந்து அவங்கள வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு ஹை லெவலில் கொண்டு போகிறதுக்கு நம்ம யாரை போய் பேசுனா, யாரை அவங்கள யார்கிட்ட கொண்டுட்டு போய் இவங்கள நம்ம மூவ் பண்ணோம்னா அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்க்கு வருவாங்க. அதான் அன்னைக்கு வந்து ஹெச்எம் சிஸ்டர் டீச்சர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம், போயிட்டு வாப்பா, நல்லபடியாக நீ கண்டிப்பாக சக்ஸஸோடு தான் வருவ அப்படின்னாங்க. வந்ததுக்கப்புறம் ரிசல்ட்டு ஃபோன் பண்ணி தான் சொன்னேன். அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. ஸ்கூலுக்குள்ளே போனோன்னே என்ட்ரி ஆனால் கிளாஸ்க்குள்ளே போனால் இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்களாம் வந்து சொன்னார். சொல்லும் போது அப்படியே ஒரு ஆனந்த கண்ணீர் அவருக்கு வருது. இதுவே என்னோடய கஷ்டத்துக்கு இவ்வளோ அலைச்சலுக்கு கிடைச்ச ஒரு காட் கிஃப்ட்டு. கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நல்ல ஒரு சக்ஸஸ் கொண்டுட்டு வரலாம். பாப்பா எக்ஸாம்ன்றதுனால கிளப்புக்கு போகல, அதெல்லாம் தூங்கிட்டு இருக்கா. தம்பியை விட்டுட்டு வந்து தான் அவளுக்கு படிக்க சொல்லி கொடுக்கணும். 5:40 ஆகிட்டு 5:50க்கெல்லாம் கிளம்பிட்டாருன்னா நல்லாயிருக்கும். கரெக்டாக கிளம்பிட்டாரு 5:50க்கு. 10 நிமிஷம் அங்கே போகிறதுக்கு கிரவுண்டுக்கு.
பாப்பா தூங்கிட்டு இருந்தா இப்போ அங்கே கூட்டிகிட்டு போகிறோம். படிக்கணும்ல எக்ஸாமுக்கு. படிக்க போகலாம். தூக்கம் கலங்குது. என்னடி காலை வேலை முடிய 6:25 ஆயிடுச்சு. இப்போ நானும் பாப்பாவும் படிக்க உட்காந்துட்டோம். பாப்பா இன்றைக்கி எக்ஸாம் அவளுக்கு ரெண்டு மெயின் எக்ஸாம் ஒரே நாளே வச்சுட்டாங்க.
சயின்ஸ் சோசியலு.
நான் ஆஃபீஸ் ரூமில் போய் கேட்டேன். இன்னைக்கு நேற்று ஈவினிங் தான் கேட்டேன், என்ன மெயின் எக்ஸாம் ரெண்டையும் ஒரே நாளில் வச்சுருக்கீங்க, டேட்டு கொஞ்சம் மாற்ற முடியுமான்னு. நீங்கள் டைம் டேபிள் கொடுத்த அன்றைக்கே கேட்டிருந்தா கண்டிப்பாக நாங்கள் ஏதோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு ஈஸியான பேப்பர், ஒரு ட்ராயிங், சயின்ஸு அல்லது வேறு ஏதாச்சும் ஜிகே, சோசியல் அப்படி வச்சுருந்தா அவங்களுக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட் தானே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சயின்ஸில் 2 லெசன், சோசியலில் பார்த்தீங்கன்னா 1 to 4 lesson. அதெல்லாம் ஒரே நாளில் 6 லெசன் படிக்க முடியாதுல்ல, குட்டீஸ் தானே இல்லை? ஆனால் நல்லா வாய் பேசும்.
ம்.
இருந்தாலும் நம்ம சப்ஜெக்ட்டுன்ற வரும்போது small question, big question, 1 mark, map எல்லாமே இருக்குது. மேப் வாங்கணும் மறந்துடாத இன்னைக்கு. அதனால் கேட்டேன், அவங்க இல்லைம்மா இப்போதைக்கு மாற்ற முடியாது, நீங்கள் டைம் டேபிள் கொடுத்த அன்றைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா கூட நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்போம். நாங்கள் இது மாதிரி நம்ம ஏதாச்சும் அதான் சொல்கிறேன், டீச்சர்ஸுங்கள்ட்ட வந்து கோவமாக நம்ம எப்பயுமே பண்ணாமல் அவங்களோட கோஆப்ரேட் பண்ணி நம்மளால் அங்கே ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்குதுன்னா நம்ம போய் சொன்னோம்னா கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இது ஏன் மிஸ்டேக்கு, அவங்க டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க, நம்ம கொஞ்சம் நம்ம சைட்லேருந்து போய் சொல்லியிருந்தோம்னா அவங்க கண்டிப்பாக அப்செட் பண்ணியிருந்துருப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் அதேமாரி பண்ணிடணும். படிக்கலாமா எக்ஸாமுக்கு?
ம். ம்.
1 மார்க்கு தரவாயிட்டா, 2 மார்க்கும் தரவாயிட்டா. பிக் கொஸ்டின் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே படித்து வச்சுருக்கா. முக்கியமான நமக்கே தெரியல, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது எந்தெந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நமக்கு தெரியல. 7 கான்டினென்ட்டு, சன்னோட important, living things, நான் லிவிங் திங்ஸ் அதையெல்லாம் படிச்சிருக்கா. பார்ப்போம். நீங்களும் ஆல் the best சொல்லிடுங்க பாப்பாவுக்கு. ஆல் the best பாப்பா, அம்மா சார்பாக, சப்ஸ்கிரைபர் சார்பாக, இந்த வீடியோ பார்க்குறாங்க சார்பாக உனக்கு ஆல் the best. இன்னையோட jolly பாப்பா, ஈவினிங் எக்ஸாம் முடிஞ்சிடும்.
Thank you.
இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கூல் போகணுமா? ஏன்னு கேளுங்களேன். ஏன் ஸ்கூல் போக நிற்கிற? 8 மணிக்கே போகணுன்றா. என்ன பண்ணுவ?
அங்கே போய் விளாடிக்கணும்.
பார்த்தீங்களா, எக்ஸாம் அன்னைக்கெலாம் விளையாட விட மாட்டாங்க. இப்போ ரகியை தம்பி கிரவுண்டில் நான் போய் விட்டுட்டு வந்தேன்னா இப்போ அப்பா கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்காக மண்ணாடி வரமெல்லாம் மார்னிங் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க.
அவங்க முன்னாடி போக நிற்கிது. ஏன்னா இப்போ மார்னிங் அங்கே 8 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்குமா, ஒரே அமைதியாக இருக்குமா, கிரவுண்ட்லேயே உட்காந்து சாப்பிட்லாமா மெயினாக. இப்போ நம்மளாம் ஸ்கூல் படிக்கும் போது கிரவுண்டில் தானே உட்காந்து சாப்பிடுவோம், அது ஒரு ஜாலியாக இருக்கும். நான் அப்பப்போ அவர்கிட்ட சொல்லி அவளை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நீலாம் அப்படியே கிளாஸ் ரூமில் டவல் போட்டு அப்படியே அமைதியாக சாப்பிட்றீங்க, நாங்களாம் அப்படி இருக்க மாட்டோம், நாங்கள் மரத்தடியில் உட்காந்து எவ்வளோ ஜாலியாக சாப்பிடுவோம் தெரியுமா. அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஒரு பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அல்லது 7 9 பேர் உட்காந்துருப்போம். அந்த மூடியில் வந்து பாக்ஸோட மூடியில் வந்து எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம்ல, அதுவே ஒரு பாக்ஸுக்கு மேலே சாப்பாடு வந்துடும். டேஸ்ட்டு எல்லோரும் வீடு சாப்பாடு டேஸ்ட்டும் அந்த லைஃப் மீண்டும் வராது. நான் பெரிய கண்ணில் தான் படித்தேன், அந்த லைஃப் மறுபடியும் வராது. அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும். நீங்களாம் கமெண்ட்டில் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக்லாம் போடுறீங்க, கமெண்ட்டில் வந்து நீங்களும் சொல்லலாம்ல. நானும் இதுமாரி ஸ்கூலில் என்ஜாய் பண்ணிக்கிறேன் பாருங்களேன். உங்களோட பேசிக்கிட்டே இருக்கணும், அது லவ் பேர்ட்ஸு வீச்சு வீச்சு வீச்சுன்னு கத்துது. நாங்கள் அமைதியாக இருந்தால் அதுவும் அமைதியாக இருக்குது. இப்போ படிக்கும் போதெல்லாம் சவுண்டு விட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஓகே, ஆல் the best பாப்பா.
Thank you.
ஈவினிங்லேருந்து என்ஜாய், ஜாலி ஜாலி. பாப்பா 8 மணிக்கு கிளம்பிட்டா. பாய் பாய். அப்பா கூட கிளம்பிட்டா. அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டுக்கிறேன்னு. பாவம் காலைல கிரவுண்டுக்கு போனாரா, இப்போ தான் வந்து ஃப்ரீயாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டுமேனு விட்டுருக்கேன். இனிப்பு போண்டா சாப்பிட்டுட்டு அவர் வளர்ப்பை பார்த்துக்கிட்டு இருக்கார். நானும் தம்பியும் கிளம்பிட்டோம். மணி 8:45 ஆயிடுச்சு. பாய்
பாய்.
தம்பி விட்டுட்டு வந்து இப்போ துணி துவச்சி காய போட்டாச்சு. வாஷிங் மிஷின் ரொம்ப மோசமாக ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் ஹேண்ட் வாஷ் தான். மார்னிங் ரொட்டீன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. 4:30லேருந்தே உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து 9:45 ஆக போகுது. ஒரு 1 ஹவர் PGTRB எக்ஸாமுக்கு படிச்சுட்டு 11 மணிக்கு மேலே சமைக்க ஆரம்பிக்கலாம். நான் பேசினாலே லவ் பேர்ட்ஸும் பேச ஆரம்பிச்சிருது, சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் உஷா. பாய்.